இன்று தமிழ்நாடு இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த திட்டங்கள், அறிவிக்கப்படாமலும் பல திட்டங்களை செயல்படுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய வரி மத்திய அரசுக்கு கொடுக்கும் மாநிலமாக தமிழ்நாடு இருந்தாலும் மத்தியிலிருந்து நமக்கு எந்தவித ஆதரவும் கிடைப்பதில்லை. சிறுபான்மையினருக்கு காவலனாக இருக்கக்கூடியது என்றைக்குமே கலைஞர் காலத்திலிருந்து, அண்ணா காலத்திலிருந்து, இன்றைக்கு தலைவர் தளபதி காலத்திலிருந்து இருக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி உதயசூரியனை மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள் என்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்திய கூட்டணியின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே நமது முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு ராஜ்குமார் ஆகிய நான் இன்று உங்களிடத்திலே வாக்குகளை சேகரிக்க இங்கே வந்திருக்கிறேன். இந்த நிகழ்விலே கலந்து சிறப்புரையாற்றி இருந்திருக்கக்கூடிய மாநகர் மாவட்ட கழகத்தின் செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கார்த்திக் அவர்களே, இங்கே என்னுடன் வந்திருக்கக்கூடிய மாண்புமிகு மேயர் கல்பனா அவர்களே, மற்றும் இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் சுமா விஜயகுமார் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, பகுதி கழக செயலாளர் பத்ருதீன் அவர்களே, மற்றும் இந்த பகுதியைச் சேர்ந்த பெருவாரியாக நின்று கொண்டிருக்கக்கூடிய மகளிர்களே, மற்றும் இங்கே இருக்கக்கூடிய செயல் வீரர்களே, கூட்டணி கட்சியினர், காங்கிரஸ் பேரியக்கத்தைச் சேர்ந்த நண்பர்களே, மக்கள் நீதி மையத்தின் நண்பர்களே, சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தை, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் போன்ற கூட்டணி நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே இன்று தமிழ்நாடு இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த திட்டங்கள், அறிவிக்கப்படாமலும் பல திட்டங்களை செயல்படுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய வரி மத்திய அரசுக்கு கொடுக்கும் மாநிலமாக தமிழ்நாடு இருந்தாலும் மத்தியிலிருந்து நமக்கு எந்தவித ஆதரவும் கிடைப்பதில்லை. நமது நிதிகளெல்லாம் வட மாநிலங்களுக்குத்தான் போகிறது. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எத்தனை அருமையான திட்டங்கள், குறிப்பாக மகளிருக்கு மகளிர் ஊக்கத்தொகை, மகளிர் ஊக்க பயணம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் பத்தாண்டு ஆட்சி புரிந்த பாஜக நமக்கு என்ன செய்துவிட்டது? ஒன்றும் செய்யவில்லை. அவர்கள் வந்தால் கலவரம்தான் வரும். இன்று சிறுபான்மையினர் சிறுபான்மையினருக்கு காவலனாக இருக்கக்கூடியது என்றைக்குமே கலைஞர் காலத்திலிருந்து, அண்ணா காலத்திலிருந்து, இன்றைக்கு தலைவர் தளபதி காலத்திலிருந்து இருக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று மணிப்பூரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அந்த கலவரத்திலே எத்தனை பெண்கள் துன்புறுத்தப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். இதை பற்றி பிரதம மந்திரி ஏதாவது பேசினாரா? பேசவே கிடையாது. இங்கே தமிழ்நாடு எப்படி இருக்கிறது? சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது. ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா? மகளிருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்படிப்பட்ட அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழகத்திலே பிரச்சனைகள், கலவரங்கள், வேற பிரச்சனைகள் வர வேண்டும் என்றால் தான் அவர்களுக்கு லாபம். அப்படி வந்தால்தான் அவர்கள் இங்கே அரசியல் செய்ய முடியும். இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை பாதுகாத்து உங்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுத்து என்றைக்குமே தமிழ்நாடு அமைதி பூங்காவாக சிறந்த மாநிலமாக விளங்க வேண்டும் என்றால் நீங்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி உதயசூரியனை மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள் என்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.